ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் விஜய் Kaveri இருக்காங்க இல்லையா? விஜய் வந்துட்டு நைட்டு பன்னெண்டு மணி வரை ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஷூட்டிங் முடிச்சுட்டு காரில் வந்து போயிட்டுருக்காங்க. செம்மையாக சூப்பராக பாட்டெலாம் பாடிட்டு போயிட்டுருக்காரு. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. Kaveri வந்து இங்கே டெய்லரிங் ஷாப்புக்கு வந்திருக்காங்க போல். டெய்லரிங் ஷாப்பில் வந்துட்டு கங்கா வந்து இருக்காங்க. கங்காட்ட வந்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த சீன் போயிட்டுருக்கிறப்ப அவங்க ஒரு போஸ்ட் எடுத்து போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்துட்டு செம்மையாக வந்து சூப்பராக பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. நைட் ட்ராவலில் வந்து நல்லா காரில் வந்து ரேடியோவில் பாட்டை போட்டுட்டு கேட்டுட்டு போகிறது அவ்வளோ சந்தோஷமாக சூப்பராக வந்து கேட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி டைமில் தான் அவங்க என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிறதுனால வந்து செம்மையாக வந்து சூப்பராக வந்து பாடிட்டுருக்காரு. நார்மலாக விஜய் வந்து சூப்பராக பாடுவார் அப்படின்னு தெரியும்ல, நிறைய எவ்வளோ பாட்டு பாடியிருக்காரு. சூப்பராக இருக்குது. அதே மாதிரிட்டு என்ன விஷயமா வந்திருப்பாங்க Kaveri அப்படின்னு அதை யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. டெய்லரிங் ஷாப்புக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறதுனால இந்த வழியாக வந்தாங்களா, இல்லை மனசு உடஞ்சி போய் அவங்க அக்காவை பார்த்து பேசுகிறதுக்காக வந்தாங்களா என்னன்னு ஒன்றும் புரியல. அது இனிமேல் தான் வரும் அப்படின்னு தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த இடத்துல Kaveriக்கு கங்கா ஆறுதலாக இருப்பாங்களோ அப்படின்னு தோணுது. கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேன். இருந்து தான் ஆகணும் அப்படின்றது.